நண்பர்களே, நான் அண்மையில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பாதிரியார் தமிழிலே இங்கிலாந்திலே இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சர்ச்சுகள் பள்ளிவாசல்களாக மாறிவிட்டது, அதை முஸ்லிம்கள் பள்ளிவாசலாக மாற்றியிருக்கிறார்கள், இது பலவந்தமாக அல்லது இப்படியான நிலைமைதான் இங்கிலாந்திலே இருக்கிறது என்ற ஆக்ரோஷமான ஒரு பேச்சை அவர் பேசியிருந்தார். அதே நேரத்தில் எனது ஒரு ஃபாலோவரும் இந்த செய்தி இங்கிலாந்திலே உண்மையாக நடக்கிறதா என்று கேட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையிலே தான் இந்த வீடியோவை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதோ எனக்கு பின்னால் இருக்கிறது ஒரு முன்னாள் சர்ச். இப்பொழுது இந்த சர்ச் ஒரு ரெஸ்டாரண்ட்டாக, எம்ரி என்று சொல்லக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கிறது. இது இங்கிலாந்தின் லெஸ்டர் பகுதியில் இருக்கிறது. இப்படித்தான் இங்கிலாந்திலே அதாவது சர்ச்சுகள் பல விற்கப்படுகிறது. முஸ்லிம்கள் இவை தானாக கையகப்படுத்தி கொள்ளவெல்லாம் இல்லை. விற்பதற்கான காரணங்கள் இருக்கிறது. அதனை முகாமைத்துவம் செய்வதற்கான கூலி, அதனை செலவழிப்பதற்கான ஊழியர்களுக்கு செலவு கொடுக்க வேண்டும். இப்படியான கூலிகளை அந்த சர்ச் முகாமைத்துவத்துக்கு அதனை ப பராமரிக்க முடியாமல் போகின்ற கட்டத்திலே அவர்கள் முடிவெடுத்து அந்த கட்டிடத்தை விற்பார்கள். அதை வாங்குகிறவர்கள் அவர்களுக்கு தேவையான விடயங்களை அங்கே செய்வார்கள். உதாரணமாக இதை ஒரு ரெஸ்டாரண்ட் உரிமையாளர் வாங்கி அதை ரெஸ்டாரண்ட்டாக மாற்றியிருக்கிறார். அதே போல ஒரு முஸ்லிம் சமுதாயம் அதை வாங்கி பள்ளிவாசலாக மாற்றவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படித்தான் சில சர்ச்சுகள் இங்கே பள்ளிவாசலாக மாறி இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே ரெண்டாயிரத்தி ஐநூறு சர்ச்சுகளை முஸ்லிம்கள் பள்ளிவாசலாக மாற்றிக்கொண்டது என்பது ஒரு பொய் வரலாறு, அது ஒரு பொய் செய்தி என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் உண்மை செய்தி என்னவென்றால் இங்கிலாந்திலே பல சர்ச்சுகள் விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பலரும் வாங்கி பலவித தேவைகளுக்கும் பயன்படுத்துவார்கள். இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாத காலத்துக்கு முத இந்த சர்ச்சை வந்து விற்க போட்டிருந்தாங்க. இதில் ஏற்கனவே நர்சரி ஸ்கூல் எல்லாம் இருக்குது. அதோட சர்ச்சோட சர்வீஸும் நடந்து கொண்டிருக்கிற இந்த சர்ச்சை வந்து ஒரு மாதத்துக்கு முத விற்க போட்ட காட்சியை நான் என் கண்ணால் பார்த்தேன். இந்த மாதிரியான பல பல சர்ச்சுகள் இங்கிலாந்தில் நிறைய விற்க இருக்கிறத நாங்கள் கண்கூடாக பார்க்குறோம். அப்படி இல்லைண்டா உங்களுக்கு ஆன்லைனில் போய் கூட தேடி பார்த்து இதன் உண்மைத்தன்மையை நீங்களும் அறிஞ்சு கொள்ளலாம். இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா இது ஒரு பழங்கால சர்ச் ஒன்று. இது வந்து இப்போ ஒரு வெட்டிங் ஹோலாக பாவிக்கப்படுது. பார்த்தீங்கன்னா எம்பயர் ஹோல்ன்ற ஒரு வெட்டிங் ஹோலாக மாற்றப்பட்டு இப்போ இந்த சர்ச் வந்து வெட்டிங் ஹோலாக இருக்குது லெஸ்டரில். இப்படித்தான் நிறைய இந்த மாதிரியான சர்ச்சுகள் பராமரிப்புகள் அதுக்குரிய செலவுகள் இதுகளை தாங்கிக் கொள்ள இயலாமல் போகிற நேரத்தில் விற்பனை செய்யப்பட்டு தனியார் நிறுவனங்களும் கூட இதை வாங்கி இப்படியாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா இந்த சர்ச்சோட ஸ்ட்ரக்சரை மாற்ற இயலான்றது தான் விற்கிற நேரம் உள்ள கண்ட்ராக்டாக இருக்கும். இந்த சர்ச் வந்து இப்போ வெட்டிங் ஹோலாக மட்டும் இல்லை, ஏதாவது வேறு வேறு ஃபங்க்ஷன்கள் நடந்தால் கூட இந்த ஹோலை ஹையர் பண்ணி அந்த ஃபங்க்ஷன்களை நடத்துவாங்க.
இப்படியான சர்ச்சுகளை விற்கிற நேரத்திலேயோ அல்லது மக்கள் வாங்கி இப்படியான தேவைகளுக்கு பயன்படுத்துகிற நேரத்திலேயோ இங்கே உள்ள எந்த கிறிஸ்தவ மக்களும் இதற்காக கொதித்தெழும்பவில்லை. ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும் ஏன் இதை விற்றாங்க, இதை எடுக்கிறவங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாங்கன்றது மக்களுக்கு தெரியாமல் இல்லை. இருந்தும் இது இங்கே சர்வ சாதாரணமாக இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிற விடயம்தான்.
இங்கே பார்க்குற இந்த பில்டிங்கும் முன்னால் இருந்த ஒரு சர்ச் தான். இந்த சர்ச்சை ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரர்கள் வாங்கி இங்கே பள்ளி ஒன்றை அமைச்சிருக்கிறாங்க. இந்த பகுதிக்கு இந்த பள்ளிவாசல் ஒரு தேவையாக இருந்த நிலைமையில தான் இலங்கையைச் சேர்ந்த சகோதரர்கள் முன்வந்து இந்த பள்ளியை வாங்கி இந்த பள்ளியை மஸ்ஜிதுல் அன்சார் என்று பெயர் குறிப்பிட்டு இந்த பள்ளிவாசல் மக்கள் பாவனைக்காக இன்றும் லெஸ்டரிலே மிக பயனுள்ள ஒரு பள்ளிவாசலாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் இன்றும் கண்கூடாக பார்க்கிறோம். இப்படி அந்தந்த பகுதிகளுக்கு தேவையான மாதிரி அந்த விடயங்கள் நடப்பதை பார்க்கின்றோம்.
பொய் செய்திகளை பரப்புவோர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுக்கு பள்ளிவாசல் தேவைப்படுவது, அந்த பிரதேசத்திலே முஸ்லிம்கள் கூடுதலாக வாழ வேண்டும், தொழுவதற்கான வசதிகள் இல்லாமல் இருக்கின்ற பட்சத்திலே தொழுகை இடம் ஒன்று தேவைப்படும் பொழுதுதான் பள்ளிவாசல் ஒன்று அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருக்கிறது. சர்ச்சுகளை விற்கிறார்கள் என்பதற்காக, சர்ச்சுகள் இருப்பது அல்லது அதை விற்றுவிடுகிறார்கள் என்பதற்காக அங்கே போய் பள்ளிவாசலை திறந்து விட முடியாது. பள்ளிவாசல் என்பது ஐந்து நேரமும் தொழுவதற்காக மக்கள் வருவதற்காக கூடும் ஒன்றும் இடம். அதனால் தான் அந்த பள்ளிவாசலை திறந்துவிட்டு மக்கள் வராமல் இருப்பதற்காக எந்த ஒரு முஸ்லிமும் அப்படியான பள்ளிவாசல்களை திறந்தது உலக வரலாற்றிலேயே இல்லை. எனவே அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.